ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாகவே அமையப்போகுது. உங்களோட வேலை நிரந்தர வேலையாக மாறப்போகுது. நீங்கள் சந்தோஷமாக செய்யக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அது வேலையாக அது மாறப்போகுது. அதே மாதிரி உங்கள் வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வுன்னு எல்லாமே ஒரு நல்ல விஷயம் காத்துட்ருக்கு. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்கிறவராக இருந்தால் உங்கள் தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைப்போகுது. அதனால் அந்த தொழிலிருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வரப்போகுது. அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. அப்படி இல்லாமல் இன்னும் ஒரு சில தனுசு எங்களுக்கு இன்னும் அந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு, எங்களால் அதுலேருந்து மீண்டே என்ன வர முடியல, அதோட தாக்கத்தால் எங்களுக்கு சரியான வேலை இல்லை, சரியான தொழில் இல்லை, நிரந்தரமான வருமானம் கிடையாது. அதேமாதிரி கடனாளியே தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த கடனோட வட்டியை கூட கட்டுறதுக்கே நாங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுடைய வாழ்க்கை தினசரி போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருப்பது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்பு முனையாக அமைப்பது. தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. அதே மாதிரி தலை குனிஞ்சி போன நீங்கள் இனிமேல் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. உங்களை யார் யாரெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, நீங்கள் எதுக்குமே உதவ மாட்டீங்கன்னு சொன்னாங்களோ, இவன்லாம் ஒரு ஆளான்னு உங்களை வந்து மதிக்காமல் போனாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் அலைகழிச்சாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் அதிகமான பணத்தையும் நல்ல மேன்மையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்க போகிற மகாலட்சுமி யோகத்தை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த ஏழரை சனியால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க, சரிங்களா? அதனால் அவங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு பொற்காலம் காத்துட்ருக்கு. அதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அதாவது சொந்தக்காரங்களை பற்றி நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். அதாவது நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அதை வச்சு சொந்தக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்னுடைய ஒரு நெருங்கிய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு திருமணம். அந்த திருமணம் நடக்கிற இடம் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர். அதனால் நம்ம பஸ்ஸில் போயிட்டு வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ரோட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து நான் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன். ஒரு பக்கத்தில் ஒரு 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 10 அடி தள்ளி ஒரு 25 பேர் நின்றுட்டுருக்காங்க. அதில் ஆண்களும் பெண்களும் கலந்தே நின்றுட்டுருக்காங்க. எல்லாமே ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு ரொம்ப கை தட்டிக்கின்னு துள்ளி குதிக்கிறாங்க. ரொம்ப ஆரவாரம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். எல்லாருமே திரும்பி பார்க்குற மாதிரி அவங்க வந்து நடந்துன்னு இருக்காங்க. ரொம்ப ஆரவாரமாக ஏதோ கொண்டாடுறாங்க, மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அங்கே நடந்ததுன்னா, அவங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தருக்கு 2 மகள்கள் போல் இருக்கு. அதில் ஒரு மகள், பெரிய மகளை வந்து அவர் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு. திருமணம்னா நல்ல ஒரு பெரிய இடம், நல்ல கோடீஸ்வர ஃபேமிலி, அது நல்ல வசதியான இடம், நல்ல குடும்பம். அந்த பொண்ணும் நல்லா சந்தோஷமாக இருக்குது, நல்ல வசதியாக இருக்குது. அது எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை, நல்ல சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி அவர் வந்து ரொம்ப அந்த பொண்ணோட அப்பாலாம் ரொம்ப பணக்காரர்லாம் கிடையாது. அவர் ஒரு லோவர் மிடில் தானே வச்சுங்களேன். ஆனால் ஒரு பெரிய இடத்துல ஒரு பொண்ணை கொடுத்துட்டாரு. அதுக்கடுத்தது ரெண்டாவது பொண்ணுக்கும் அதே மாதிரியே ஏதோ ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்த டேட்டும் வச்சுட்டாங்க. அது நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னால் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டுன்னா, அந்த ரெண்டாவது பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்துச்சுன்னா, அதுக்கு வந்து ஏதோ வேலை எங்கேயோ பார்த்துன்னு வந்துருக்கு. நல்லா படித்த பொண்ணு இங்கே வேலை செஞ்சிட்ருக்கு. அங்கே வந்து யாரையோ லவ் பண்ணி நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிருக்கு. ஆனால் இவங்க வந்து அதை கேட்கல. இல்லை நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கூடயே போயிட்டு போட்டுருக்கு அந்த பொண்ணு. என்னால இதுக்கு மேலே நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அந்த பையன் கூடயே போயிடுறேன்னு சொல்லிட்டு பையன் கூடயே போயிட்டு போட்டுருக்கு. இதனால் அவங்க அப்பா அம்மா ரொம்ப அவமானத்தில் தலை குனிஞ்சிட்டாங்க, இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து அந்த மாப்பிள்ளை வீடு அந்த நிச்சயதார்த்தம்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்ககிட்டயும் சொல்லிட்டாங்க, அந்த மாதிரிங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லை போல் இருக்கு, நீங்கள் என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க? ஏன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டில் அவங்க வேறு சொல்லிட்டாங்க சொந்தக்காரங்களாம், சரிங்களா, அதுக்கான பதிலை நாங்கள் சொல்கிறோங்க, எங்களை மன்னிச்சிருங்கன்னு அவங்க ரொம்ப தாழ்வாக சொல்லிவிட்டு ரொம்ப அவமானத்தில் தலை குனிஞ்சு போய் வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. ஆனால் இந்த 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 சொந்தக்காரங்கெல்லாம் நிற்கிறாங்க இல்லையா இந்த ரோட்டு ஓட்டா, அவங்க எல்லாருமே கொண்டாடி மகிழுறாங்க. அப்பா பரவாயில்ல, மொதல் பொண்ணெல்லாம் நல்ல இடத்துல கொடுத்துட்டாங்க, ரெண்டாவது பொண்ணையும் அந்த மாதிரி கொடுத்துருந்தா என்ன ஆகுறது, இப்போ தான் என் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கொண்டாடி மகிழுறாங்க. சரிங்களா? அதாவது அந்த லேடிஸுங்களும் சரி ஜென்ஸுங்களும் சரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக, யார் முகத்துலையுமே ஒருத்தவங்க முகத்தில் கூட வந்து கவலையே கிடையாது. நம்ம சொந்தக்காரங்க தானே அவங்க, அவங்களுக்கு இப்படி நடந்து போச்சு, பாவம் இல்லையா அவங்க அப்படின்ற மாதிரி யாருமே நினைக்கல. அந்த இடத்துல எல்லாருமே அதை கொண்டாடி மகிழுறாங்க, எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுதான் உண்மையான சொந்தக்காரங்க. சரிங்களா? இதுதான் உண்மையான சொந்தக்காரங்க. அதே மாதிரி இன்னும் ஒருத்தர் சொல்கிறேன், சரிங்களா? இது வேற. தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் புதுசாக திருமணம் ஆன புதுசு அவருக்கு யாரோ ஒரு நெருங்கிய சொந்தக்காரங்க வந்து கொஞ்சம் ரொம்ப கடனாளி ஆகிட்டாங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்களோ ஏதோ தெரியல, எதுக்கோ கொஞ்சம் கடன் வாங்கிட்டாங்க. அதை வந்து அவங்களால அடைக்க முடியல, வட்டி ஏறிக்கிட்டு போகுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு 5-6 ஏக்கர் அவங்க நிலம் இருக்குது. அதில் ஒரு 2 ஏக்கரை விற்று நம்ம அந்த கடத்தை அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணுறாங்க. அவங்களுக்கு கடன் இருக்கிறது இவருக்கு தெரிய வருது. இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அந்த நிலத்தை விற்கக்கூடாது, ஏன்னா விற்றா வாங்க முடியாது, அவங்க வந்து நல்லா இருக்கணுன்ற அந்த மோட்டிவேஷனில் என்ன பண்ணுறாரு, இவரோட மனைவியோட நகை ஒரு 50 பவுனை வாங்கி அவங்களுக்கு கொடுத்து, நீங்கள் வந்து அடகு வச்சு அந்த கடனை அடைச்சிருங்க, அதுக்கடுத்து நீங்கள் உங்களால் எப்போ முடியுதோ மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதேமாதிரி அவங்களும் வாங்கி அதை அடகு வச்சு அந்த கடனை வந்து அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்டு ஒரு 5 வருஷம் கழித்து அந்த நகையை மீட்டு கொடுக்குறாங்க. அது வரைக்கும் இவர் எந்த இதுவும் சொல்ல வெயிட் பண்ணுறாரு. அதுக்கு அந்த பிட்வீன் கேப்பில் ஏகப்பட்ட பண உதவியும் பண்ணுறாரு அந்த குடும்பத்துக்கு. சரிங்களா? அப்புறம் அவங்க வந்து கடன்லாம் அடித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போலாம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க அவங்க. அந்த கடன் வாங்கினாங்க இல்லைங்களா, அந்த குடும்பம் ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப ஒரு வசதியான குடும்பன்ற லெவலில் இருக்காங்க. இவருக்கு உதவி பண்ணார் பார்த்தீங்களா, அவர் வந்து எதிர்பாராத விதமாக வேலை போயிட்டுது. கடைசியில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமைக்கு வந்துட்டார். ஆனால் இவர் உதவி பண்ணார் பார்த்தீங்களா, அவங்க வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க, நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் இவருக்கு அவங்க எந்த ஒரு உதவியுமே பண்ணலை. அதுக்கு என்னென்னா மனசு இல்லை. சரிங்களா? அதேமாதிரி இவர் வேலை போய் கஷ்டப்பட்டதையும் அவங்க ரொம்ப விரும்பினாங்களாம், கொண்டாடினாங்களாம். அந்த மாதிரி சொந்தக்காரங்க இருக்காங்க. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க வந்து கௌரவமாக இருக்கணும், அவங்க சொத்து வித்துறக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும்னு தன்னோட மனைவி நகையை கொடுத்து அதை அடகு வச்சு நீங்கள் இப்போதைக்கு அந்த கடனை அடைச்சிங்க, அதுக்கடுத்து நீங்கள் வந்து உங்களால் முடிகிறப்ப அதை திருப்பி கொடுங்க அப்படின்னா, அதேமாதிரி 5 வருஷம் வச்சுருந்தாங்களாம். சரிங்களா? 5 வருஷம் வரைக்கும் இவரும் ஒன்றும் சொல்ல, இவர் மனைவியும் கொஞ்சம் சாந்தப்படுத்தின்னு இருந்திருக்காரு. அப்புறம் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் குறுக்கால எவ்வளோ பணம்லாம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் உதவியாக கொடுத்தது தான், கடனாலாம் கிடையாது, உதவியாக. ஆனால் இவர் கஷ்டப்படும் போது அவங்கள சிறு தொகை கூட எதுவுமே அவங்க கொடுக்கலையாம். ஆனால் அவங்கக்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சொந்தக்காரங்க வந்து நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னா தான் சந்தோஷப்படுவாங்க, நல்லா இருந்தால் யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய நல்ல விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து சொந்தக்காரங்கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சொந்தக்காரங்கிட்ட. எதிரியை கூட நம்ம நம்பிடலாம், இவன் இப்படியாப்பட்டவன். ஆனால் சொந்தக்காரங்க முதுகில் குத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், சொந்தக்காரங்க வீட்டில் வாப்பா உட்காருப்பா, தண்ணி குடிக்கிறியா, காஃபி குடிக்கிறியா, சாப்பிட்றியா, சாப்பிட்டு தான் போனோம் ஆகுன்னுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ தூரம் இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி உபசரிப்பாங்க, அப்படி இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. இதுதான் சொந்தக்காரங்களோட உண்மையான குணம். அதாவது எல்லா தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, எல்லா கிரகங்களுக்கும் சக்தி வாய்ந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் கூட நடக்கும், உங்கள் கூடவே இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பாங்க. வேலை தந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். அதேமாதிரி தொழில் பண்ணுறதா இருந்தாலும் அதிகமாக நல்ல முறையில் அது முன்னேறும், நல்ல முறையில் தொழில் வளர்ச்சி அடையும். அதிகமாக உங்களுக்கு கோடீஸ்வரனாக ஆவீங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ராகு கேது வருது பார்த்தீங்களா, இதிலிருந்து நீங்கள் நல்லா முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் 1.5 வருஷத்தில் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன். நீங்கள் எழுதி வச்சுங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? கோடீஸ்வரன் கிடையாது, அவ்வளோதான். நீங்கள் வந்து டவுனெல்லாம் ஆகிட மாட்டீங்க. அதேமாதிரி கடன் எல்லாமே சீக்கிரமே அடைப்போது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா அமையும். அதேமாதிரி நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும். திருமணம் வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் 24க்குள்ளே பண்ணிடணும். 2024 ஏப்ரலுக்குள்ளே திருமணம் பண்ணிடணும். அதாவது ஒருத்தருக்கு வந்து 35 வயசு ஆயிடுச்சு, சரிங்களா? நல்ல வேலையில் இருக்கார், 35 வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. அவர் தனுசு ராசிக்காரர் தான். 27லேருந்தே அவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், பொண்ணும் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா வசதியான இடத்துலையும் இருக்கணும், அது இதுன்னு பல கண்டிஷன் வச்சார். அதில் ஏதாவது ஒன்று குறையும் போது ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 32 33 ஆச்சு அவருக்கு. அப்புறம் வந்து பொண்ணு வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு வயசாகிடுச்சுன்ட்டாங்க. அப்புறம் அவரும் வந்து ஏதாவது பண்ணி ஒரு 34 முடிஞ்சு 35 வயசு இப்போ போய்கின்னு இருக்குது. அப்போ என்ன சொல்லிட்டாராம், இதுக்கு மேலே எனக்கு கல்யாணம் நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது, நான் இதுக்கு மேலாம் நான் எதை பார்த்துன்னு போயிடுறேன் அப்படின்ட்டாராம். அப்புறம் வந்து ஜாதகம் பார்க்க வந்தாங்க. 5ல் குரு வந்திருக்காருங்க, 7.5 சனியால் தான் அவருக்கு இவ்வளோ இழுபறி ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே சூப்பர் இடமா அமையுங்க, நீங்கள் தைரியமாக பொண்ணை பாருங்கன்ட்டு சொன்னால் அதேமாதிரி ஒரே மாதத்தில் முடிஞ்சு எல்லாமே. பொண்ணு நல்ல பொண்ணு, நல்லா அழகான பொண்ணு, நல்ல வசதியான இடம், கல்யாணம் முடிஞ்சுது. இப்போ வந்து அந்த பொண்ணு கன்சீவாக இருக்குது. அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் முயற்சி பண்ணால் தான் முடியும். முயற்சி பண்ணிங்கன்னா எதை வேணாலும் ஜெயிக்கலாம், உங்களால் ஜெயிக்க முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். தனுசு ராசிக்காரங்களாம் வந்து அடுத்தவங்கக்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கிக்கணும், அடுத்தவங்க வந்து நம்மளை நல்லவன்னு சொல்லணும், அடுத்தவங்ககிட்ட வந்து நம்ம பாராட்டு வாங்கணும் அப்படின்றது வந்து எல்லா தனுசு ராசிக்காரரோட மனசில் இருக்கிற ஒரு பிறவி குணம் அது, சரிங்களா? அடுத்தவங்க வந்து நம்ம நல்லவங்கன்னு சொல்லணும், அடுத்தவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும், அடுத்தவங்க வந்து நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. நீங்கள் யாராவது பாராட்டணும்னு யாராவது நினச்சிருப்பாங்களா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்தவங்க பாராட்டினா நமக்கு என்ன, பாராட்டி நமக்கு பாராட்டாமல் போனால் நமக்கு என்ன? உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பாருங்கள். அதுக்கான அங்கீகாரம் இருக்குது, உங்கள் குடும்பம் இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் வந்து பணம் சேர்க்கணும், சம்பாதிக்கணும், அந்த வேலையை பார்க்கணும், சரிங்களா? அடுத்தவன் வந்து அதை நினைக்கிறான் இதை நினைக்கிறான்லாம் அதை பற்றி இது அந்த அந்த அதுக்குள்ளே போயிட்டாவே உங்கள் வளர்ச்சிக்கு நீங்களே வந்து முட்டுக்கட்டை, சரிங்களா? மனசாட்சிக்கு மட்டும் பயப்படுங்க, வேறு எதுக்கும் பயப்படாதீங்க. மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதேமாதிரி முயற்சி பண்ணுங்க. முயற்சின்றது விடாமுயற்சி இருக்கணும். அதேமாதிரி காலந்தாழ்த்தாமல் பண்ணணும். அந்த முயற்சி எப்படி தெரியுங்களா இருக்கணும்? யானை என்ன தெரியுங்களா பண்ணுங்களா, எதிரி நாட்டோட சண்டைன்னு வச்சுங்களா, அந்த எதிரி நாட்டோட வீரர்களெல்லாம் சும்மா தூக்கி போட்டு அடித்து தும்பிக்கையால் காலால் தூக்கி போட்டு மிதித்து கொல்லுமா அந்த யானை, சரிங்களா? தான் காலிலே அந்த அம்பு குத்துனாலும் சரி, அந்த அம்பை பிடிங்கி எதிரி நாட்டோட அந்த போர் வீரன் அவனை மேலே ஏறியுமா, அவனை தூக்கி போட்டு நசுக்கி கொல்லுமா. தான் உடம்பு முழுக்க அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் கடைசி வரைக்கும் நின்று அது வந்து போராடிட்டு தான், ஒருவேளை உயிரே விட்டாலும் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் அது போராடுமா, சரிங்களா? அந்த மாதிரி தான் சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூன்றும் களிறு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார், சரிங்களா? சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடூன்றும் களிறு. களிறுனா யானை. அது என்ன பண்ணுமா, உடம்பு முழுக்க அம்புகளால் தைக்கப்பட்டாலுமே கூட அதனுடைய பெருமையை அதை நிலைநாட்டுமா. கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் அதை எதிரி நாட்டோட வீரர்களை அடித்து தூக்கி போட்டு நசுக்குமா, தும்பிகளை அடித்து கொல்லுமா. சப்போஸ் அது நிற்க முடியாமல் கீழேயே விழுந்துட்டா கூட தும்பிக்கையால் அது உயிர் இருக்க வரைக்கும் போராடுமா, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கணும் முயற்சி. காலம் தாழ்த்தாமல் பண்ணணும், விடாமுயற்சி பண்ணிக்கினே இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகம்தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே பாருங்கள், உங்கள் லைஃப்லாம் வேறு எங்கேயோ போக போகுது. தயவு செய்து முயற்சி பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்க்கறதுக்காகவாவது நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சும்மாவே உட்காந்து வந்துட்டு இல்லை ஒன்றும் நடக்கலை ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. முயற்சி பண்ணால் எல்லாமே ஜெயிக்க வேண்டியது தான். படுத்து கிடக்கிறவனுக்கு பாய் தான் சொந்தம், உக்காந்துறவனுக்கு நாற்காலி தான் சொந்தம், ஓடனவனுக்கு தான் உலகம் சொந்தம், சரிங்களா? முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே உங்கள் காலடியில் வரும், எல்லாமே பெஸ்ட்டாக தான் வரும். ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், ஏதோ ஏனோ தானான்னு கிடைக்காது. ஒரு வேலை கிடைக்குதுன்னா ஒரு ஏனோ தானான்னு சரி ஏதோ ஒரு வேலை, அது அப்படி சொல்ல முடியாது, பெஸ்ட்டாக கிடைக்கும். அந்த கம்பெனி உங்களுடைய வேலையை பார்த்து உங்களை நீங்கள் பார்க்குற விதமே வேறு, சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான அதிர்ஷ்டமான நேரங்க. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களை விட புத்திசாலி யாருமே கிடையாது. கோடீஸ்வரனாக வரப்போகிறீங்க, அதை எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. கோடீஸ்வரனாக வரப்போகிறீங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? முதல்ல வந்து உங்களை வந்து நீங்கள் நம்பணும், உங்களால் முடியுன்றதையும் நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும், நீங்கள் நம்பர் 1 அப்படின்றதையும் நீங்கள் நம்பணும். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாத எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து 100% சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அருமையான பொற்காலம். அதேமாதிரி யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, இவெல்லாம் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் அந்தஸ்து, உங்கள் கௌரவம், இது எல்லாமே மேம்படும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணால் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடைய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரப்போகிறீங்க. அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. உங்களை பற்றி மற்றவங்க வந்து தாழ்வாக பேச அவங்க யாருங்க? நீங்கள் இந்த லெவலுக்கு படித்து ஓரளவுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க. உங்களை கிண்டல் பண்ணுறவங்களாம் யாராவது படிச்சிருக்காங்களா, இல்லை யாராவது முன்னேறினவங்க இருக்காங்களா? அதை யோசிச்சு பாருங்கள். உங்கள் லெவல் வேறு. அதாவது ஒருத்தவங்க முயற்சி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், வெற்றியும் வரும் தோல்வியும் வரும். எல்லாமே நான் ஜெயிச்சுட்டு தான் வந்தேன்ட்டு உலகத்தில் யாருமே கிடையாது, தெரியுங்களா? ஒரு சில இதில் சறுக்கல் வந்து வரத்தான் செய்யும். ஆனால் அதை சரி பண்ணிக்கிட்டு நீங்கள் முன்னேறதை பார்க்கணும், சரிங்களா? அருமையான நேரம் இது, ஒரு கோல்டன் பீரியட். இதை நல்ல முறையில் பயன்படுத்தினோம், சரிங்களா? இப்போ 3 வருஷம் நீங்கள் நல்லா உழைச்சி முயற்சி பண்ணிங்கன்னா 50 வருஷம் சம்பாதிக்க முடியாத பணத்தை அந்த 3 வருஷத்தில் சம்பாதிச்சிடலாம், சரிங்களா? இவனுக்கு எப்படி இந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து ஏது இந்த பணம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் சொந்த பந்தம் எல்லாம் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிக ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அதிர்ஷ்டன்றது எப்பயும் வராது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்ற மாதிரி அந்த காற்று அடிக்கிற நேரம் தான் நமக்கு அதிர்ஷ்ட நேரம். அந்த நேரத்தை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திடணும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? வர ராகு கேது பெயர்ச்சிலாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ராகுவை போல் கொடுப்பார் எவரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் எவரும் இல்லை. ரெண்டுமே சாதகமான இடத்துல வந்துட்டுன்னு வச்சிங்களா உங்களை அடிச்சிக்க யாராலுமே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு லைக் ஒன்று கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.